பொதுமக்களே அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இங்கே இந்திய கூட்டணியின் சார்பாக திமுக செய்த சாதனைகளை சொல்லி மக்களிடத்திலே வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல பத்தாண்டுகளாக நம்மை ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், அதே போல பத்தாண்டுகள் ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், நமக்கு என்ன செய்தார்கள் என்று உங்களிடத்திலே அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று தெரியவில்லை. மத்திய அரசிடமிருந்து நமக்கு எந்தவித ஆதரவும் கிடைப்பதில்லை. சமீபத்தில் அம்பானி வீட்டு திருமணம் நடந்தது. பத்தே நாளிலே ஜாம்நகர் ஏர்போர்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக தயார் தரம் உயர்த்தப்பட்டு வெளிநாட்டிலிருந்து நடிகர் நடிகைகள் தான் வந்தார்கள். ஒப்பந்தம் போட பெரிய தொழிற்சாலை முதலாளிகள் வந்தார்கள். அதெல்லாம் செய்கிறார்கள், நமக்கு செய்ய மாட்டார்கள். அதே போல அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் என்பது கிடையாது. அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டும் ஒன்றுதான். இன்றைக்கு அவர்கள் தேர்தலிலே தனித்து நிற்பார்கள் என்றாலும் தேர்தலுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.